அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனின் அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியொட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கிற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபஅ தாபியன்கள், நாம் நம்மை சார்ந்த அத்தனை நபர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுடைய அளப்பெரும் அருளால் இறையருள் பெற்ற நல்லவர்கள் என்கிற இந்த நிகழ்ச்சியில் அனுதினமும் ஒவ்வொரு இறைநேசரை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். அந்த விதத்திலே இன்று நாம் பார்க்க இருக்கிற இறைநேசர் சுலைமான் அல் ஜசூலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, முஹம்மது பின் சுலைமான் அல் ஜசூலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்றொரு இறைநேசரை குறித்துதான் நாம் இங்கு பார்க்க இருக்கிறோம். உலகத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை உயிரினும் மேலாக நேசிக்கிற இறைநேசர்கள் உலகம் முழுக்க இருக்கிறார்கள். இப்படி உலகம் முழுக்க இறைநேசர்கள் அதிகமாக அவர்களுடைய முஹப்பத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது அவர்கள் இருக்கிற அன்பை அவர்கள் வெளிப்படுத்துவதற்கு அல்லாஹு தஆலா ரெண்டு விஷயத்தை வைத்திருக்கிறான். ஒன்று, அவர்கள் மீது ஸலவாத்துகளை ஓதுவது. இன்னொன்று, அவர்களுடைய சுன்னத்துகளை பின்பற்றுவது. அதிகம் அதிகம் ஸலவாத் ஓதுவது அவர்கள் மீது நாம் வைத்திருக்கிற நேசத்துடைய அடையாளம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அந்த விதத்திலே உலகத்தில் ஒரு கிதாப் சலவாத்து தொகுப்பு புரட்சி செய்ததென்றால் அது தலாயிலுல் ஹைராத் என்றொரு கிரதம். இந்த தலாயிலுல் ஹைராத் என்பது உலகம் முழுக்க ஓதப்படுகிறது. எப்படி இமாம் பூசிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மூலியமாக இந்த புர்தா ஷரீஃபுடைய பைத்துகள் உலகம் முழுக்க படிக்கப்படுகிறதோ, உலகத்தில் எங்கெல்லாம் இறைநேசர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் இந்த தலாயிலுல் ஹைராத் முஹம்மது பின் சுலைமானுல் ஜசூலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களால் எழுதப்பட்ட இந்த தலாயிலுல் ஹைராத் என்கிற சலவாத்து தொகுப்பு ஓதப்படுகிறது என்பது நாம் நிதர்சனமான உண்மை. ஆனால் இன்று இருக்கிற நவீன காலத்தில் இந்த தலாயிலுல் ஹைராத் ஓதப்படுகிற வழக்கம் குறைந்து விட்டது. இந்த தலாயிலுல் ஹைராத் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறோம் என்றால், முழுக்க சலவாத்து மட்டும்தான் அந்த புத்தகத்தில் ஏழு பகுதியாக பிரித்திருப்பார்கள். சனிக்கிழமை இந்த சலவாத்துகளை ஓத வேண்டும், ஞாயிற்றுக்கிழமை இந்த சலவாத்தை ஓத வேண்டும் என்று ஏழு நாளாக அந்த ஏழு பகுதியாக பிரித்து ஒரு வாரத்திற்கு உள்ளே அந்த தொகுப்பை ஓதி முடிப்பார்கள். அவ்வளவு அற்புதமான சலவாத்து தொகுப்பு இந்த முஹம்மது பின் சுலைமானுல் ஜசூலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களால் எழுதப்பட்ட இந்த தலாயிலுல் ஹைராத் என்ற ஒரு தொகுப்பு.
ஏன் சொல்ல வருகிறேன் என்றால், இவர்கள் இந்த தலாயிலுல் கைராத் என்கிற உலக பிரசித்தி பெற்ற இந்த சலவாத்து தொகுப்பை எழுதுவதற்கான காரணத்தை அவர்களுடைய வரலாற்று குறிப்பு ஒரு பேசுகிறது. என்ன வரலாற்று குறிப்பு? ஒரு நாள் முஹம்மது பின் சுலைமான் அல் ஜசூலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு பாலைவனத்தில் அப்படி ஒரு கா ஒரு பிரயாணத்தின் போது பயணத்தில் அப்படி நடந்து போறாங்க காட்டுல. அப்படி போய் கொண்டிருக்கிற போது அவர்களுக்கு ஒது செய்ய தண்ணீர் தேவைப்படுகிறது. அவசியமான தேவை, ஒது செய்ய வேண்டும், தொழுக வேண்டும். தண்ணீர் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள், சிரமப்படுகிறார்கள். ஒரு இடத்திலே கிணற்றை பார்க்கிறார்கள். அந்த கிணற்றிலே பார்த்தால் தண்ணீர் அடியிலே இருக்கிறது, எடுப்பதற்கு வாளி இல்லை, வாளியும் அது மட்டுமில்லாமல் கயிறும் இல்லை. தவிக்கிறார்கள், எப்படியாவது தண்ணீரை எடுத்து உது செய்துவிட வேண்டும், குடிக்க வேண்டும். என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருக்கிற போது அங்கு ஒரு சிறுமி வருகிறார்கள். சிறுமி வந்து கேட்கிறார்கள், என்ன நீங்கள் பெரியவரே, நீங்கள் கவலையோடு இருக்கிறீர்களே, என்ன விஷயம்? அப்பொழுது சொல்லுகிறார்கள், எனக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது, இந்த தண்ணீரை எடுப்பதற்கு வாளியோ கயிறோ இல்லை, நான் என்ன செய்வேன் என்று கவலையோடு இருக்கிறேன் என்று அந்த இமாம் அவர்கள் முஹம்மது பின் சுலைமான் ஜசூலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகிறார்கள். வந்த சிறுமி என்ன செய்கிறார்கள் என்றால், உடனே அந்த கிணற்றிலே தன்னுடைய உமிழ்நீரை உமிழ்கிறார்கள். உமிழ்நீரை உமிழ்ந்தவுடன் அந்த தண்ணீர் அப்படியே மேலே வருகிறது. மேலே வந்தவுடன் அதை எடுத்து அவர்கள் உது செய்து கொள்கிறார்கள் அந்த கிணற்று தண்ணீரை. ஆச்சரியத்தோடு அந்த முகமது பின் சுலைமான் ஜசூலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், அந்த சிறுமியிடத்திலே, உங்கள் உமிழ் நீரிலே அல்லாஹ் எப்படி இந்த அளவிற்கு ஒரு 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 அருமான ஆற்றலை எப்படி அல்லாஹ் கொடுத்தான் என்று கேட்டபோது அந்த சிறுமி சொல்கிறார்கள், நான் அனுதினமும் அதிகம் அதிகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது ஸலவாத்துகளை அதிகம் ஓதுவேன். நான் அதிகம் ஸலவாத்து ஓதுவதனால் அல்லாஹு தஆலா அவன் தன் புறத்திலிருந்து இந்த அற்புதத்தை என் மூலமாக வெளிப்படுத்தினான், இந்த ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் கொடுத்தான் என்று அந்த சிறுமி சொன்னார்கள். அப்பொழுதுதான் அபூ சுலைமான், அந்த முகமது பின் சுலைமான் ஜசூலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி யோசிக்கிறார்கள், நாம் ஏன் சலவாத்துகளை உலகம் முழுக்க எத்தனையோ சலவாத்துகள் ஓதப்படுகிறது, அந்த சலவாத்துகளை எல்லாம் தொகுத்து ஒரு புத்தகமாக வெளியிட்டால் என்ன என்று யோசிக்கிறார்கள். அதற்கு பிறகு பல நாடுகள் பிரயாணம் செய்து அந்த தலாயிலுல் ஹைராத் என்கிற சலவாத்து தொகுப்பை எழுதி முடிக்கிறார்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதிலே கவனிக்கத்தக்க விஷயம் என்னவென்றால், அவர்கள் அடக்கப்பட்ட இடத்திலே இன்றும் அத்தர் பயன்படுத்தப்படுவதில்லை, நறுமணங்கள் பயன்படுத்தப்படுவதில்லை. ஆனால் இருந்தாலும் கூட இன்றைக்கும் அவர்களுடைய அடக்கப்பட்ட இடத்திலே நறுமணம், கஸ்தூரி மணம் வீசுகிறது, அம்பருடைய மணம் வீசுகிறது என்று வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள். அந்த இடத்துல எந்த நறுமணமும் பயன்படுத்தாமலேயே அவர்களுடைய அடக்க ஸ்தலத்திலிருந்து அற்புதமான நறுமணம் வீசப்படுவதாக வரலாற்றிலே எழுதுகிறார்கள். ஆக இங்கே சொல்லப்படுகிற செய்தி என்னவென்றால், சலவாத்தை நாம் அதிகம் அதிகம் ஓதினால் நாம் இறையருள் பெற்ற நல்லவர்களாக ஆக முடியும் என்பதை நான் இவர்களுடைய வரலாற்று செய்தியின் மூலமாக நாம் தெரிய முடிகிறது. அற்புதமான தொகுப்பு இந்த தலாயிலுல் கைராத். நாமும் அனுதினமும் அதை ஓதுகிற வழக்கத்தை கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதுவதனால் என்ன பலன் ஹதீஸிலே நிரப்பமாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் துக்கிர்து இன்தஹு ஃபல்யுஸல்லி அலைய, ஒருவரிடத்தில் என் பெயர் நினைவு கூறப்பட்டால் அவன் ஸலவாத்து ஓதட்டும், என் மீது ஸலவாத்து ஓதட்டும். இன்னொரு ஹதீஸிலே என் பெயர் நினைவு கூறப்பட்டு அவன் என் மீது ஸலவாத்து ஓதவில்லை என்றால் அவன் கஞ்சன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த ஹதீஸுடைய தொடர்ச்சியிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வமன் ஸல்லா அலைய மர்ரத்தன், யார் என் மீது ஒரு முறை ஸலவாத்து ஓதுகிறாரோ அவர் மீது அல்லாஹ் பத்து முறை ஸலவாத்து பொழிகின்றார். பத்து முறை ஸலவாத் அல்லாஹ் பொழிகிறான் என்றால் அவன் மீது பத்து ரஹமத்தை இறக்குகிறான் ஓதுகிற நபரின் மீது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு ரிவாயத்துல வரக்கூடிய செய்தி, என் மீது ஒரு மனிதன் ஒரு சலவாத் ஓதினால், மன் சல்லா அலைய சலாத்தன் வாஹிதத்தன், ஒரே ஒரு சலவாத் என் மீது ஓதினால் அவனுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர் மீது அல்லாஹ் பத்து ரஹ்மத்தை பொழிகின்றான். அது மட்டுமல்ல, ஹத்த அன்ஹு அஷ்ர சய்யிஆத், அவனுடைய பத்து பாவங்களை அல்லாஹ் அழி அழிக்கிறான். அது மட்டுமல்ல, அவனுடைய பத்து அந்தஸ்தை உயர்த்துகிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப பத்து ரஹமத்து அவன் மீது பொழியப்படுகிறது, பத்து பாவங்கள் அழிக்கப்படுகிறது, அவன் மீது பத்து அந்தஸ்து அவனுக்கு கொடுக்கப்படுகிறது, தரஜாக்கள் உயர்த்தப்படுகிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீசுகள் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, நசாயிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது அதிகம் அதிகம் நாம் ஸலவாத் ஓதுகிற போது நமக்கு ஒரு விதமான இறை நெருக்கமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நெருக்கமும் நாம் அடைய முடிகிறது. அதனால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், அற்புதமான ஹதீஸ், இன்ன அவுலன் நாசி பி யௌமல் கியாமத்தி அக்ஸருஹும் அலைய ஸலாத்.
நாளைக்கு மறுமையில எனக்கு மிகவும் நெருக்கமாக இருப்பவர் என் மீது அதிகம் சலவாத் ஓதியவர் என்றார்கள். யார் இந்த உலகத்தில் அதிகம் அதிகம் சலவாத்துகளை ஓதுகிறாரோ அவர் நாளைக்கு மறுமையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நெருக்கத்தோடு இருப்பார்கள். கியாமத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து இனி எப்பொழுது கியாமத் வருமோ கோடி கோடி மனிதர்கள் இருப்பார்கள். ஆனால் அந்த கியாமத்திலும் ஒருவருக்கு நபியின் நெருக்கம் வேண்டும் என்றால் அவர் அதிகம் அதிகம் இந்த உலகத்தில் ஸலவாத் ஓத வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமும் அதிகம் அதிகம் நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அதிகம் ஸலவாத்துகளை ஓத வேண்டும். இந்த முகமது பின் சுலைமான் ஜசூலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களால் எழுதப்பட்ட இந்த தலாயிலுல் ஹைராத் என்கிற இந்த கிரதத்தையும் இந்த தொகுப்பையும் நாம் முடிந்தால் அதையும் நாம் ஓதுகிற வழக்கத்தை நாம் வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும் என்ற அற்புதமான செய்தியோடு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.